Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது ஒரு நைட் ஸ்டடி ரொட்டீன் தான். நான் வந்து நைட் ஸ்டடிக்கு வந்து என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து நான் வந்து கிஷோபா அகாடமியோட டெஸ்ட் பிளான் தான் வந்து ஷெடியூல் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணுறீங்க? நீங்கள் வந்து யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறீங்களா, இல்லை பேட்சில் ஜாயின் பண்ணி வந்து நீங்கள் படிக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நான் இப்போ என்ன நைட் ஸ்டடியில் வந்து படிக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். என்னடா ஜிஎஸ் எடுத்திருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ வந்து ஜிஎஸ் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டு பார்ட்டாக வந்து இருக்கும். அதிகப்படியான நேரத்தை வந்து நம்ம ஜிஎஸ்க்கு தான் வந்து ஒதுக்கி ஆகணும். தமிழுமே வந்து இப்போ வந்து குயிக்காக படிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து புக் வைஸ் படிக்கிறீங்களா, இல்லை சிலபஸ் வைஸ் படிக்கிறீங்களா, இல்லை ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி இருக்கிற சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, குறிப்பிட்ட இடங்கள் நிரப்புக அப்படி படிச்சுட்டு வரீங்களா, இல்லை எப்படி படிச்சுட்டு வரீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒவ்வொரு இயலாக தான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் வந்து அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ்க்கு வந்து என்ன ஃபாலோ பண்ணுறீங்க? ஓகேங்களா? மேக்ஸ்க்கு நீங்கள் வந்து எந்த சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க? இது வரைக்கும் நீங்கள் தமிழில் எவ்வளோ வந்து முடிச்சிருக்கீங்க, ஜிஎஸ் வந்து எவ்வளோ முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஜிஎஸ்க்கு வந்து இப்போ வந்து நோட்ஸ் எடுக்கிறீங்களா? முன்னாடி வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்காமல் இருக்கலாம். இப்போ வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கான டைம் நமக்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து தமிழ் படிக்கிற நேரம் வந்து குறைஞ்சிருச்சு. நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கிறீங்களா, இல்லை புக்லேயே வந்து மார்க் பண்ணி படிக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். எக்கனாமிக்ஸ் வந்து நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேங்க. பட் ஆனால் வந்து என்னால் ஃபுல்லாக வந்து அந்த லெசனை முடிக்க முடியல. 7.4 வரைக்கும் படிச்சிருக்கேன். நோட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து நான் வந்து நோட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டெஸ்ட் பிளான் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஷெடியூல் அவங்க கொடுக்குற ஷெடியூல் வந்து கரெக்டாக இருக்கா, நம்மளால் வந்து படிச்சிட முடியுமா அப்படின்னு பாருங்கள். கிஷோபா அகாடமி வந்து மேக்ஸிமம் வந்து ஆரம்பத்தில் இருக்க ஷெடியூலை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு ஈஸி ஆகிடும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நோட்ஸ் வந்து ஓரளவுக்கு எடுத்தாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கடல் கணிதம் சாய்ஸ் அகாடமியோட புக்கு தான். நான் ஆல்ரெடி வந்து டைம் அண்ட் ஒர்க்குக்கு வந்து கிஷோபா அகாடமி சார் வந்து போட்டிருப்பாங்க. ஸ்கூல் புக்கு அவங்களோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையும் கவர் பண்ணி அவங்க வந்து வீடியோ போட்டிருப்பாங்க. அதை வந்து நான் ஆல்ரெடி பார்த்து முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் இந்த புக்கை வந்து நான் ஆல்ரெடி சார் வந்து ஓல்டு கொஷின்ஸ் வந்து மேக்ஸ்க்கு வந்து கடல் கணிதம் புக் போடும்போது நான் வாங்கியிருந்தேன். ஆனால் நான் இன்னும் அதை வந்து ஃபுல்லாக படித்து முடிக்கல. இப்போ தான் வந்து படிக்கலான்னு எடுத்திருக்கேன். நான் வந்து மேக்ஸ் வந்து சிம்பிள் கணக்கெலாம் புக்கில் அப்படியே பார்த்துருவேன். கொஞ்சம் எனக்கு கஷ்டமான கணக்கு மட்டும்தான் நான் வந்து போட்டு பார்ப்பேன். நான் போட்டு பார்க்குறதுக்கு வந்து ஸ்டேட் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும்.
ஒரு நோட்டு யூஸ் பண்ணுறத விட ஸ்லேட் யூஸ் பண்ணுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியானதும் கூட, நமக்கு கொஞ்சம் அமௌண்ட்டுமே நமக்கு சேவ் ஆகும். அதே மாதிரி நான் புக்கில் உள்ள மாதிரி அப்படியே டிட்டோவாக வந்து போட்டு பார்க்க மாட்டேன். எனக்கு எப்படி ஈஸியாக நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத வச்சு தான் நான் போட்டு பார்ப்பேன். ஏன்னா நான் ஒரு எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு எப்படி இருக்கோ மேக்ஸ் வந்து அதே மாதிரி தான் வந்து நான் போட்டு பார்ப்பேன். நீங்கள் வந்து மேக்ஸ்க்கு வந்து எந்த சேனல் வந்து ஃபாலோ பண்ணாலும் சரி, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 25 அவுட் ஆஃப் 25 எடுக்கணும்னு சரி இருந்தாலும் சரி, 24 23 எடுக்கணும்னாலும் மஸ்ட்டு ப்ராக்டிஸ் வந்து போட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கான்செப்டை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு போட்டு பார்க்க வந்து ஆரம்பிச்சிருங்க. ஒரு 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 டாப்பிக்கை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இத்தனை தடவை தான் போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.